Pandian Stores சீரியலை பொறுத்தளவு இன்னைய எபிசோட்ல நம்ம கதிரும் senthilும் சேர்ந்து மீனாவை தேடிக்கிட்டு இருக்காங்க இல்லையா? இப்ப நம்ம senthil kathir நீ raaji கிட்ட ஃபோன் பண்ணி மீனாவை பாத்தியான்னு கேளு அப்படின்னு சொல்றாங்க. நம்ம கதிரும் raajiக்கு ஃபோன் பண்ணி meena அண்ணிய பாத்தியா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்ல நான் பார்க்கல, காலையில ஆபீஸுக்கு தானே போனாங்க, அப்புறம் என்ன அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா senthil என்ன செய்யறதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப meena வந்து ஃபோனை ஆன் பண்றாங்க. ஆன் பண்ண உடனே நிறைய மெசேஜ் வந்து குமிஞ்சிருக்கு நம்ம senthil கிட்ட இருந்து. அதை பார்த்துட்டு meena பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. எதுக்கும் இன்னொரு தடவை நான் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு senthil ஃபோன் பண்ணா இந்த முறை ஃபோனு ஆன்ல இருக்கு. அதனால senthil பயங்கரமா சந்தோஷப்படுறாரு. ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கல, ரெண்டாவது டைமு ஃபோனை அட்டன் பண்ணி இந்த மாதிரி நான் பஸ் ஸ்டாப்ல தான் இருக்கேன், எங்க போறதுனே தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ற மாதிரி நம்ம meena பேச ரெண்டு பேருமே பஸ் ஸ்டாப்புக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் எப்படியோ நம்ம senthil வந்து meena கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்டு சமாதானம் ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் நார்மலா பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்க வீட்டுல நம்ம senthil உட்காந்து ஃபேனை, saravanan உட்காந்து ஃபேனை ரிப்பேர் பார்த்துக்கிட்டு இருக்கிறாப்புல. அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம kathir ஃபோன் பண்றாப்புல நம்ம சரவணனுக்கு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம saravanan ஃபோன் பண்ணியிருப்பாப்லையாட்டுக்கு, காலேஜை பத்தி ஏதோ விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நம்ம saravanan ஃபோன் பண்ணியிருக்காப்லையாட்டுக்கு. அப்ப நம்ம kathir இருந்துக்கிட்டு எதா இருந்தாலும் காலையில பேசுங்கண்ணே, இப்ப நான் டிரைவிங் வேலைக்கு போய்கிட்டு இருக்கேன், தஞ்சாவூர் வரைக்கும் போய்கிட்டு இருக்கேன், அதனால என்னால ஃபோன் அட்டன் பண்ண முடியாது, காலையில பேச சொல்லுங்க அப்படின்னு ஃபோனை வச்சிட்றாப்புல. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா எப்பயுமே வீக்கெண்ட்ல தான் அவன் டிரைவிங் வேலைக்கு போவான், இப்பயும் போறானா அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான், நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம saravanan ரொம்பவுமே ஃபீல் பண்றாப்புல. ஏன்னா அந்த ஹோட்டலுக்கு 26,000 என்னமோ அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க இல்லையா, அந்த கடனை அடைக்கிறதுக்காக தான் kathir இப்படி ராத்திரி முழுக்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்க thangamayil என்ன செய்யறது என்ன சொல்றதுன்னே தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த விஷயம் நம்ம gomathiக்கும் தெரியறதுனால நம்ம gomathi கதிரை நினைச்சு பயங்கர கோவத்துல இருக்கிறாங்க. இங்க வர்றவங்க கிட்ட எல்லாம் எரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கிறாங்க. எல்லாம் ராஜியை கல்யாணம் பண்ணிக்கவும் தான் இந்த கதிருக்கு இப்படி அப்படிங்கிற மாதிரி gomathi பேச, டக்குன்னு meena கதிருக்கும் ராஜிக்கும் நீங்க தானே கல்யாணம் பண்ணி வச்சீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்ல, பக்கத்திலேயே நம்ம அரசி உக்காந்துருக்கிறாங்க. அரசி ஆனா காதுல கேட்காத மாதிரி தான் உட்காந்துருக்கிறாங்க. ஆனா என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. நாளை எபிசோட பார்த்தா தான் தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.